ஷிரடியில் வாழும் சாயிக்கு நிகரென்பது இல்லை. பர்த்தியில் சாயி அன்பிற்கு முடிவென்பது இல்லை. ஷிரடியில் வாழும் சாயிக்கு நிகரென்பது இல்லை. பர்த்தியில் சாயி அன்பிற்கு முடிவென்பது இல்லை.
ஷிரடி பாபா சாய் பாபா புட்டபர்த்தி பாபா பிரணவ ஸ்வரூபா. ஷிரடி பாபா சாய் பாபா புட்டபர்த்தி பாபா பிரணவ ஸ்வரூபா.
கண்களை மூடி உன்னை நினைக்க நீயே கோகுலஷாம். உன்னை நெஞ்சில் நிறுத்தி மறுபடி காண நீயே கோதண்டராம்.
கண்களை மூடி உன்னை நினைக்க நீயே கோகுலஷா. உன்னை நெஞ்சில் நிறுத்தி மறுபடி காண நீயே கோதண்டராம்.
பார்ப்பவர்க்கு உன் ரூபம் இறைவனின் மறுவடிவாகும்.
பார்ப்பவர்க்கு உன் ரூபம் இறைவனின் மறுவடிவாகும்.
ஹே ராம் ஹே ஷாம் எங்கள் ஜெய் சாய்ராம்.
ஹே ராம் ஹே ஷாம் எங்கள் ஜெய் சாய்ராம்.
ஷிரடியில் வாழும் சாயிக்கு நிகரென்பது இல்லை. பர்த்தியில் சாயி அன்பிற்கு முடிவென்பது இல்லை. ஷிரடியில் வாழும் சாயிக்கு நிகர் என்பது இல்லை. பர்த்தியில் சாயி அன்பிற்கு முடிவென்பது இல்லை.
ஷிரடி பாபா சாய் பாபா புட்டபர்த்தி பாபா பிரணவ ஸ்வரூபா. ஷிரடி பாபா சாய் பாபா புட்டபர்த்தி பாபா பிரணவ ஸ்வரூபா.
கண்கள் இரண்டு என்றாலும் நம் பார்வை ஒன்றாகும். மதங்களிலே பல உண்டென்றாலும் இறைவன் ஒன்றாகும்.
கண்கள் இரண்டு என்றாலும் நம் பார்வை ஒன்றாகும். மதங்களிலே பல உண்டென்றாலும் இறைவன் ஒன்றாகும்.
இயேசு என்றாலும் அவனே, ஈசன் என்றாலும் அவனே.
இயேசு என்றாலும் அவனே, ஈசன் என்றாலும் அவனே.
போகும் வழி பல என்றாலும் சேருவதவனிடமே.
போகும் வழி பல என்றாலும் சேருவதவனிடமே.
ஷிரடியில் வாழும் சாயிக்கு நிகரென்பது இல்லை. பர்த்தியில் சாயி அன்பிற்கு முடிவென்பது இல்லை. ஷிரடியில் வாழும் சாயிக்கு நிகரென்பது இல்லை. பர்த்தியில் சாயி அன்பிற்கு முடிவென்பது இல்லை.
ஷிரடி பாபா சாய் பாபா புட்டபர்த்தி பாபா பிரணவ ஸ்வரூபா. ஷிரடி பாபா சாய் பாபா புட்டபர்த்தி பாபா பிரணவ ஸ்வரூபா. ஷிரடி பாபா சாய் பாபா.
ஸ்ரீகிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்யசாயியாகி பர்த்திபுரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன். ஸ்ரீகிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்யசாயியாகி பர்த்திபுரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன். எத்திசை நோக்கினும் பக்தர்கள் கூட்டமே, அனைவரின் நெஞ்சிலும் சாயி உன் ரூபமே. எத்திசை நோக்கினும் பக்தர்கள் கூட்டமே, அனைவரின் நெஞ்சிலும் சாயி உன் ரூபமே. இறைவனின் அருள் தவழும் சமத்துவ மேகமே, அன்பென்னும் மழையைத்தான் பர்த்தியில் தூவுமே. இறைவனின் அருள் தவழும் சமத்துவ மேகமே, அன்பென்னும் மழையைத்தான் பர்த்தியில் தூவுமே.
பர்த்திபுரீசா ஷிரடி நிவாசா பர்த்திபுரீசா நமோ நமோ. ஷிரடி நிவாசா பர்த்திபுரீசா ஷிரடி நிவாசா நமோ நமோ.
ஸ்ரீகிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்யசாயியாகி பர்த்திபுரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன். இறைவனின் ஆடையில் செந்தூரவானிறம், வானத்தில் ஒளிர்கின்ற சூரியன் போல் முகம். இறைவனின் ஆடையில் செந்தூரவானிறம், வானத்தில் ஒளிர்கின்ற சூரியன் போல் முகம். கண்களிரண்டுமே ஒளிரும் நட்சத்திரம், அவனின்றி அசையாது அண்ட சராச்சரம். கண்களிரண்டுமே ஒளிரும் நட்சத்திரம், அவனின்றி அசையாது அண்ட சராச்சரம்.
புரீசா ஷிரடி நிவாசா பர்த்தி புரீசா நமோ நமோ. ஷிரடி நிவாசா பர்த்தி புரீசா ஷிரடி நிவாசா நமோ நமோ. ஸ்ரீ கிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்ய சாயியாகி பர்த்திபுரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன். ஸ்ரீ கிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்ய சாயியாகி பர்த்திபுரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன்.
இந்த சமுத்திர சாய்பாபா ஆலயமானது பாண்டிச்சேரியிலிருந்து சென்னை செல்லும் வழியில் ஈசிஆர் நெடுஞ்சாலையில் கூவத்தூர் என்ற கிராமத்தில் அமைய பெற்றுள்ளது. நமது நெடுஞ்சாலையில் 3 கிலோமீட்டர் உள்ளே வரும்பொழுது சுவாமியின் கோபுரமானது தெரியும். அதனை தொடர்ந்து வந்தால் சுவாமி ஆலயத்தில் வந்து சேரலாம். நல்ல ரம்யமான சூழலிலே பக்தர்கள் அனைவரும் தன் மனதை ஒருநிலைப்படுத்தி தியானிக்கும் வகையிலே ஆலயமானது அமையப்பெற்றுள்ளது. இதனுடைய சிறப்பம்சமாக காணப்படுகிறது. தினம்தோறும் வரும் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதமும் அளவில்லாது சுவாமியின் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டு, அதாவது சுவாமி 1907ஆம் ஆண்டு ஜீவசமாதி அடைந்தார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது 106வது வருடமாக சுவாமிக்கு சமாதி தினமானது கொண்டாடப்படுகிறது. நமது ஷீரடியிலே இந்த சமாதி தினமானது 3 நாட்களுக்கு கொண்டாடப்படும். தற்பொழுது நமது சமுத்திரசாயி ஆலயத்தில் ஒரு நாள் அளவிலே பூஜையானது நடைவிக்கப்பட்டு சுவாமியின் ஜீவசமாதி தினமானது கொண்டாடப்படுகிறது.
சுகம் துயர் யாவும் ஒன்றெனவே நினைத்திடும் நெஞ்சம் நீ தருவாயே. சாய்பாபா நீதான் என் காவலே. கண்கள் உன்னை காணும் போதிலே மின்னல் ஒன்று பூக்கும் என்னிலே. உந்தன் பேரை சொல்லும் போதிலே வேத ஞானம் தோன்றும் நெஞ்சிலே. துதி செய்யும் போதே துயர் மறந்தேன், அதிசயம் கண்டு நான் வியர்ந்தேன். பாபா உன் பாதம் ஐந்தாம் வேதம், பேதம் இல்லாமல் நாடை போற்றும் ஷிரடி வந்தாலே பாவமே தீருமே. சாய்பாபா நீதான் என் காவலே. ஜோதி ரூபம் கண் பறிக்குதே, சக்தி கண்டு மெய் சிலிர்க்குதே. ஜோதி ரூபம் கண் பறிக்குதே, சக்தி கண்டு மெய் சிலிர்க்குதே. ஷிரடி மண்ணில் பாதம் பட்டதே, தொல்லையாவும் என்னை விட்டதே, உன்னை நினைந்தேனே பகலும் இரவும் அடைக்கலமானே. அருள் தானியும் காற்றாய் நான் மாறி ஷீரடியில் வீசுவேன். சாய்பாபா நீதான் என் காவலே. சாய்பாபா உள்ளம் உன் கோவிலே. சுகம் துயர் யாவும் ஒன்றெனவே நினைத்திடும் நெஞ்சம் நீ தருவாயே. சாய்பாபா நீதான் என் காவலே.
மங்கள இசையுடன் தொடங்கி சுவாமிக்கு கோபூஜை, அதனைத் தொடர்ந்து மகா கணபதி பூஜை, அதனைத் தொடர்ந்து மகா சங்கல்பம் புண்ணியாவாசனம், வேதிகார்ச்சனை மற்றும் 108 சங்கு பூஜை, 108 கலசஸ்தாபித பூஜை மற்றும் அக்னிகாரியம் செய்விக்கப்பட்டு சன்னவதி என்று சொல்லக்கூடிய 96 வகை மூலிகை பொருட்களினாலே சத்குரு சாய்நாத சுவாமிக்கு மூல மந்திரத்தின் மூலமாகவும் வேத மந்திரத்தின் கூறியும் மற்றும் ரகசிய மந்திரங்களினாலும் சுவாமிக்கு ஆகுதியானது கொடுக்கப்பட்டு மகாமங்கள பூர்ணாவதியானது செய்விக்கப்பட்டு அதன் பின்பாக சுவாமிக்கு பக்தர்கள் கைகளினாலே மகா அபிஷேகமானது நடைவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது சுவாமிக்கு அலங்காரமானது செய்விக்கப்பட்டு ஆர்த்தி நிகழ்வானது செய்விக்கப்பட்டது.
ராமனும் நீயே கிருஷ்ணனும் நீயே, ராமனும் நீயே கிருஷ்ணனும் நீயே,
ராமனும் நீயே, கிருஷ்ணனும் நீயே,
ஜகத்தினை ஆளும் சிவசக்தி நீயே,
ஜகத்தினை ஆளும் சிவசக்தி நீயே,
ஜகத்தினை ஆளும் சிவசக்தி நீயே,
ஜகத்தினை ஆளும் சிவசக்தி நீயே.
சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம்,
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 சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம்.
குன்றேறி விளையாடும் குமரன் நீயே,
குன்றேறி விளையாடும் குமரன் நீயே,
குன்றாத புகழ் கொண்ட இயேசுவும் நீயே,
குன்றாத புகழ் கொண்ட இயேசுவும் நீயே,
அல்லாவும் புத்தனும் எல்லாம் நீயே,
அல்லாவும் புத்தனும் எல்லாம் நீயே,
நல்லோனே வல்லோனே சாய்நாதனே,
நல்லோனே வல்லோனே சாய்நாதனே,
ராமனும் நீயே கிருஷ்ணனும் நீயே,
ராமனும் நீயே கிருஷ்ணனும் நீயே,
ஜகத்தினை ஆளும் சிவசக்தி நீயே,
ஜகத்தினை ஆளும் சிவசக்தி நீயே.
சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம்,
சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம்,
சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம்,
சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம்,
சாய்ராம் ஜெய் சாய்ராம்.
சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம்.
சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம்.
சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம்.
குன்றேறி விளையாடும் குமரன் நீயே,
குன்றேறி விளையாடும் குமரன் நீயே,
குன்றாத புகழ் கொண்ட இயேசுவும் நீயே,
குன்றாத புகழ் கொண்ட இயேசுவும் நீயே,
அல்லாவும் புத்தனும் எல்லாம் நீயே,
அல்லாவும் புத்தனும் எல்லாம் நீயே,
நல்லோனே வல்லோனே சாய்நாதனே,
நல்லோனே வல்லோனே சாய்நாதனே,
ராமனும் நீயே கிருஷ்ணனும் நீயே,
ராமனும் நீயே கிருஷ்ணனும் நீயே,
ஜகத்தினை ஆளும் சிவசக்தி நீயே,
ஜகத்தினை ஆளும் சிவசக்தி நீயே.
சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம்.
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 ராமனும் நீயே கிருஷ்ணனும் நீயே, ஜகத்தினை ஆளும் சிவசக்தி நீயே.
பக்த மெய்யன்பர்களுக்கு சுவாமியின் அருள் பிரசாதமும் அன்ன பிரசாதமும் வழங்கப்பெற்றது. ஆன்மீக மெய்யன்பர்கள் எல்லாம் வல்ல சத்குரு சாய்நாதன் பேரருளை பெற்று மகிழ்ச்சியுடன் இருப்பதற்காக தற்போது ஆலயமானது இங்கே ஸ்தாபிக்கப்பட்டு உள்ளது. அதனைத் தொடர்ந்து இங்கு வரும் பக்தர்களுக்கு பக்தர்களின் குறைகளை தீர்த்து சுவாமியானவர் இங்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். எல்லாம் வல்ல ஆன்மீக மெய்யன்பர்கள் இதை காணொலியில் கண்டு கொண்டிருக்கும் புதுயுக ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் இவ்வாலயத்தில் வந்து எல்லாம் வல்ல சத்குருவின் சாய்நாதனின் பேரருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சத்குரு சாய்நாத் மகாராஜ கி ஜெய்.